மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சந்தோஷமாக இருக்க வேணும். படிக்கிற நேரம் சந்தோஷமாக இருக்க வேணும். என்ன பிள்ளைகள் எல்லாரும் சந்தோஷமாக கலகலப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு எதுவும் சரியாக செய்யலாம். என்ன எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதெல்லாம் மறந்துடணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் சின்ன பிள்ளைகள், என்ன விளையாடுற பிள்ளைகள், சந்தோஷமான பிள்ளைகள். என்ன ஆகவே எதையும் தலையில் தூக்கி போட்டுட்டு உங்களோட படிப்புகளை கெடுத்துடக்கூடாது, சரிதானே? கூடுதலாக இந்த டெலிஃபோன் இதை நீங்கள் கைவிற்ற வேணும் படிப்பு முடியும் வரை. என்ன மிக அவசியம் என்றால் அடுத்து பார்க்க தேவையென்றால் பார்க்கலாம். என்ன மற்ற அடிக்கடி சொல்லுவேன், சிறுவர் கவனம். நீங்கள் சிறுவர்கள், உங்களுடைய சிறுவர் துஷ்பிரயோகங்களும் பாலியல் பிரச்சனைகளும் அதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேணும். அடுத்தது போதைப்பொருள் கடத்தல் பாவனை. என்ன இதில் ரெண்டு இறக்கல்லையிலிருந்து நீங்கள் தப்பி வாழ வேணும். மிக கவனமாக இருக்கணும். ஓகே, படிக்க போமா? அந்த இயற்கை அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக அவர்களை காப்பாற்றுவது மட்டுமின்றி அவர்களுக்கான பாதுகாப்பை வழங்குவதற்கு இந்த அனர்த்த முகாமைத்துவம் செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான பாதுகாப்பை வழங்குதல். அது எப்படி நடக்கின்றது? அவர்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும். அவர்களுக்கு உணவு முதலாவது பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும். அது உடனடியாக மேற்கொள்கின்ற நடவடிக்கைகள். இதுக்கு பிறகு என்ன செய்ய வேண்டும்? இறுதியாக மீண்டும் அவருடைய பழைய வாழ்க்கைக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஆகவே இந்த சுனாமியினாலோ அல்ல இயற்கை அனர்த்தங்களிலோ பாதிக்கப்பட்ட இடங்களை மீண்டும் பழைய நிலைக்கு புனருத்தானம் அல்லது மீள்கட்டமைப்பு கொண்டு வர வேண்டும். அவ மக்களை பாதுகாப்பது மட்டுமின்றி மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குவது மட்டுமின்றி மக்களுக்கான இந்த பாதிக்கப்பட்ட சிகிச்சை அளிப்பது மட்டுமின்றி மக்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். எவ்வாறு அவர்கள் பழைய நிலைக்கு இருந்தார்களோ அந்த நிலைக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும். ஆகவே புனருத்தானங்கள் செய்யப்பட வேண்டும். அழிந்தவற்றை திருத்தி அமைக்க வேண்டும். அது வீடுகள் அழிந்திருக்கும், கட்டிடங்கள் அழிந்திருக்கும், போக்குவரத்து எல்லாம் தடைபட்டிருக்கும், மின்சாரம் தடைபட்டிருக்கும், குடிநீர் இல்லாமல் இருக்கும், அசுத்தம் அடைந்திருக்கும், சூழல் மாசடைந்திருக்கு இருக்கும். ஆகவே இவற்றையெல்லாம் மீண்டும் திருத்தி அமைக்க வேண்டும். மீண்டும் ஒரு இயற்கை அழிவு ஏற்படாதபடி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். என்ன பிள்ளைகள், மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக இருந்தால் மக்களை அதில் பயிற்சி கொடுக்க வேண்டும், மக்களை பொறுப்புள்ளவர்களாக மாற்ற வேண்டும், மக்களை பங்களிப்பு செய்ய வேண்டும். நாங்களெல்லாம் நீங்களாம் என்ன செய்ய, அரசாங்கம் சொன்னால் அதை நாங்கள் கேட்கிற இல்லை, செவிமடுக்கிற இல்லை, அலட்சியமாக இருக்கிறது, பொறுப்பில்லாதவர்களாக நடந்து கொள்வது. வந்த பிறகுதான் நாங்கள் அதை பாதிப்படைவதும், பிறகு நாங்கள் என்ன செய்கிற அரசாங்கத்தையோ அதுக்கு பொறுப்பானவர்களையோ நாங்கள் குறை கூறுவதும். முன்னர் நாங்கள் அலட்சியமாயிருப்போம். அரசாங்கம் எவ்வளவு சொன்னாலும் பத்திரிகைகள் மூலமோ அல்லது வானொலிகள் மூலமோ அல்லது தொலைக்காட்சிகள் மூலமோ ஏனைய வெற்றி வெகுஜன தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமோ சொன்னாலும் நாங்கள் பெரும்பாலும் செவிமடுப்பதில்லை. அலட்சியமாக இருப்பது, பொறுப்புணர்ச்சியற்று இருப்பது, அல்லது வீரத்தனம். நான் வீரன் என்றதை போய் வெள்ளம் வந்தால் ஓடி போய் பார்க்க போகணும், அங்கே போய் செல்வி எடுக்க போகணும். ரெண்டாவது பெருமைப்படுறதுக்கு, நான் காட்டுவதற்கு, இங்கே வேறு நான் அதுக்குள்ளே நின்று நான் நான் அதை பார்த்தேன் நான். என்ன உங்களுக்கும் அப்படித்தானே பிள்ளைகள்? அம்மா மலைக்குள்ளே போகணாமன்னா மலைக்குள்ளே போய் நினைக்கிறேன், ஐயோ வெள்ளம் ஏற்படும், வெள்ளத்துக்குள்ளே இதுன்னா ஒரு நீந்த போகணாமண்டா கடலுக்குள்ளே போனாம் குளத்துக்குள்ளே போனோம்னா இல்லை நான் போவேன் துடினத்தனம் என்ன. அதால் நீங்களும் பாதிக்கப்பட்டு உங்களோட பெற்றோரும் பாதிக்கப்பட்டு என்ன மிக கவலையான நிலைமைக்கு போக வேண்டி இருக்கு. எனவே இயற்கை அனர்த்தங்கள் இடம்பெறும் போது நாங்கள் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். இதன்தான் பிள்ளைகள் இங்கே நீங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், நீங்கள் க கூடுதலாக இந்த நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் பாருங்க, நூற்றி முப்பத்தி ஓராவது பக்கத்தை பாருங்க பிள்ளைகள். இந்த போட்டில் இருக்கிற இதில் பாருங்க, நூற்றி முப்பத்தோராவது பக்கம் இலங்கையில் இடம்பெற்ற இயற்கை முகாமைத்துவம் அந்த வட்டம் ஒன்று போடப்பட்டிருக்கிறது. இங்க பாருங்க, இதுல பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஓராம் பக்கத்தை பாருங்க. ஆஹ் இந்த இந்த இருக்க பாருங்க, இதுல பாருங்க, இயற்கை முகாமத்துவ அனர்த்த முகாமைத்துவ வட்டம் ஒன்று போடப்பட்டிருக்கிறது. இந்த வட்டத்தின் அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, அனர்த்த முகாமைத்துவ வட்டம் எனப்படுவது அனர்த்த முகாமைத்துவ சந்தர்ப்பங்களை காட்டும் ஒரு மாதிரியாகும். குறிப்பாக அனர்த்தம் ஒன்று ஏற்படுவதற்கு முன்னரான கட்டம் தொடங்கி அனர்த்தம் பின்னரான நிலைமைகளை வரையான செயற்பாடுகளை எடுத்து காட்டுகின்ற ஒரு வேலை திட்டம். அப்ப அனர்த்தம் தொடங்குவதற்கு முன்னரிருந்து அனர்த்தம் இடம்பெற்ற பின்னரான நிலைமைகளை எடுத்து காட்டும். இங்க பாருங்க, இந்த வட்டத்துல போடப்பட்டிருக்கு பாருங்க, என்னென்ன போடப்பட்டிருக்கு? ஒன்று இழிவாக்கி கொள்ளுதல், முன்னாயத்தம், அது அனர்த்தம் இடம்பெறும். அதுக்கு பிறகு எதிர்கொள்ளுதல், பழைய நிலைக்கு திரும்புதல். சரியா பிள்ளைகள்? இதை பார்த்தோம்னா இழிவாக்கி கொள்ளுதல் என்ன? அனர்த்தம் ஏற்படாதபடி, அதாவது அனர்த்தத்தை நாங்கள் ஏற்படாதபடி என்று சொல்ல முடியாது. அனர்த்தம் இயற்கையானது, அது இடம்பெறத்தான் போகும். அது இடம்பெறுவதற்கான காரணங்கள் பல இருக்குது. ஆனால் அனர்த்தம் இடம்பெற்று கொண்டிருந்தால் இடம்பெறும் கட்டாயம். நாங்கள் அதை குறைத்து கொள்ள வேணும். தடுக்க முடியாது, ஆனால் குறைத்து கொள்ளலாம். எங்களுடைய செயற்பாடுகள் காரணமாக குறைத்து. எவ்வாறு? ஒன்றை அதை இனம் காண வேண்டும். அனர்த்தம் ஏற்பட போகுது, எனவே அதை இனம் காண வேண்டும். அதற்கான அடையாளங்களை நான் கண்டுகொள்ள வேண்டும். நான் சொன்னேன், இந்த மீன்கள் செத்து மிதக்கின்றன, பறவைகள் எல்லாம் பறந்து செல்கின்றன, நாய் விராண்டி மணந்து பார்க்க இல்லத்தை. இப்படியான முன்னாயத்தங்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதை பண்புகள் என்போம். இந்த அனர்த்தத்துக்கான பண்புகளை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், முன்னுக்கே அறிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அரசாங்கம் சொல்வதையெல்லாம் செவிமடுத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு பல்வேறு கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அது பயன்படுத்தப்படுகின்றன அனர்த்தத்தை முன்னரே அறிந்து கொள்ளக்கூடிய. எனவே நாங்கள் என்ன செய்யலாம்? இதெல்லாம் அறிந்து செயற்படும் போது அனர்த்தத்திலிருந்து நாங்கள் எங்களை தப்பிவித்துக் கொள்ளலாம். அனர்த்தத்தினால் ஏற்படுகின்ற அழிவுகளை நாங்கள் குறைத்து கொள்ளலாம். அனர்த்தத்தை தடுக்க முடியாது, அதனால் ஏற்படுகின்ற அழிவுகளை நாங்கள் குறைத்து கொள்ளலாம். அதுதான் இந்த இழிவாக்கி கொள்ளுதல். சரியா பிள்ளைகள்? அடுத்து என்ன முன்னாயத்தம் வேண்டாம்? அதற்கு இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். ப்ரிப்ரேஷன். அதற்கு என்ன செய்ய வேணும்? நாங்கள் நாங்கள் இப்போ ஒரு அனர்த்தம் ஏற்பட, வெள்ளம் ஏற்பட போகுது, அல்லது சுனாமி ஏற்பட போகுது, அல்லது புவிநடுக்கம் ஏற்பட போகுது என்று முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதுக்கான ஆயத்தங்களை நாங்கள் செய்ய வேண்டும். அந்த இடத்தை விட்டு நகருதல், அல்லது அந்த இடத்துல தொடர்ந்து இருக்காதபடி இருந்தாலும் ஒரு உயரமான கட்டிடங்கள், பலமான கட்டிடங்கள், அதுக்கு மேலே ஏறி நிற்றல், என்ன உயரமான கட்டிடங்கள், பலமான கட்டிடங்கள் ஏறி நிற்றல், அல்லது இந்த புவி நடுக்கம் ஏற்பட போதுண்டா, எல்லாம் இடிந்து விழ போதுண்டா வெட்ட வழிகளில் போய் நிற்றல், இதுதான் முன்னாயுத்தமாக நடந்து கொள்ளுதல். விளங்குதோ? இப்ப இப்ப விளங்குத முன்னாயுத்தமாக நடந்து கொள்ளுதல். அப்ப அனர்த்தம் ஏற்பட போகுதுன்றது நாங்கள் அறிந்தால் நாங்கள் அதற்கேற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வதுதான் முன்னாயத்தம். கூடுதலாக அந்த இடத்தை விட்டு நகர்தல் அல்லது பாதுகாப்பாக இருத்தல், இது முன்னாயத்தம். ஆகவே என்ன செய்ய வேண்டும்? அரசாங்கம் சொல்வதை செவிமடுத்து கேட்க வேண்டும். அரசாங்கம் சொல்றபடி நடந்து கொள்ள வேண்டும், பங்கேற்க வேண்டும். அதாவது அரசாங்கம் என்னென்ன சொல்லுதோ அதில் நாங்கள் ஈடுபட வேண்டும். இப்போ ஒரு அனர்த்தம் ஏற்பட போதென்றால் பாடசாலையின் மட்டத்திலும் கிராம மட்டத்திலும் அரசாங்கம் என்னதான் இந்த நிறுவனங்கள், அனர்த்த முகாமைத்துவ நிறுவனங்களோட பயிற்சிகள் அளிக்கின்றன. எவ்வாறு நாங்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான பயிற்சிகளை கொடுக்கின்றன. அதில் நாங்கள் பங்கு பெற்ற வேண்டும். பங்கு பெற்றினால்தான் நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ளலாம், தப்பித்துக் கொள்ளலாம் என்பது எங்களுக்கு விளங்கும். நாங்கள் சிலர் பயிற்சி எடுக்க போகிற இல்லை, அதில் பங்கு பெற்றுவதில்லை, குறை கூறிக்கொண்டு நாங்கள் அதிலிருந்து ஒதுங்குறது. அப்படிப்பட்டவர்கள் இந்த அனர்த்தத்தினால பாதிக்கப்பட வேண்டி ஏற்படும். விளங்குத பிள்ளைகள், இது முன்னாயுத்தம். அடுத்து என்ன? அனர்த்தம் ஏற்பட்டுட்டு ஏற்பட்ட உடனே என்ன நடக்கணும்? அதை எதிர்கொள்ளுதல். எதிர்கொள்கிற நிகழ்வு என்ன? அதை நாங்கள் இப்படி நடந்தால் நாங்கள் பாதிப்பு ஏற்படும், உடைமைகள் அழிக்கப்படும், நாங்கள் செத்து போவோம், அல்லது நோயுள்ளவர்களாக மாறுவோம், அனாதைகளாக்கப்படுவோம், அம்மா அப்பாவை இழப்போம். என்ன வெள்ளம் ஏற்பட்டு கணப்பிள்ளைகள் அம்மா அப்பாவை இழந்தன் அனாதைகளாகுவோம். ஆகவே என்ன செய்ய வேண்டும்? எதிர்கொள்வதற்கு பயிற்சி அளிக்கப்படும் அரசாங்கத்தினால. அதில் செத்தவர்களை அவர்களை அகற்றுவது, அவர்களுக்கு தகனம் செய்வதோ என்னவோ, அது பாதிக்கப்பட்டவர்களை உடனடியாக சிகிச்சை நிலையங்களுக்கு கொண்டு செல்வது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பான உயிர் தப்பியவர்களை பாதுகாப்பான இடங்களை கொண்டு வைப்பது, மற்றது அவர்களுக்கான உணவு, குடிநீர் போன்றவற்றை வழங்குவது. என்ன அதே நேரத்தில் பாதிப்புற்ற அரைவாசி பேர் மனநோய் உள்ளவர்களாக மாறுவார்கள். உளம் பாதிக்கப்படும் பயத்தினால அவர்களுக்கான சிகிச்சை அளிப்பது.
நிவாரணங்களை வழங்குவது, இப்படியான செயற்பாடு ஒரு பக்கம் இருக்கும். இறுதியாக மீள் பழைய நிலைக்கு திரும்புதல். என்ன செய்ய வேண்டும்? மீண்டும் அந்த இடங்களை கட்டி எழுப்ப வேண்டும். பாடசாலை அழிந்திருக்கும், கட்டிடங்கள் அழிந்திருக்கும், வீடுகள் அழிந்திருக்கும் என இவற்றையெல்லாம் கட்டி எழுப்ப வேண்டும். பழைய நிலைக்கு போக்குவரத்தை ஏற்படுத்தணும், குடிநீரை ஏற்படுத்தணும், சூழலை சுத்தம் செய்ய வேண்டும், மின்சாரத்தை கொடுக்க வேண்டும், படிப்புகள், ஏனைய தொழில்துறைகள் எல்லாவற்றையும் மீண்டும் உருவாக்க வேண்டும். இதுதான் மீள் பழைய நிலைக்கு திரும்புதல். விளங்குதா பிள்ளைகள்? இப்போ இதை சொல்வது என்ன? இந்த முகாமைத்துவ வட்டம், அனர்த்த முகாமைத்துவ வட்டம் என்று கூறுவோம். சரியா பிள்ளைகள்? விளங்குதோ இப்ப? அப்ப இலங்கையில் இடம்பெற்ற அனர்த்தங்கள் நாங்கள் இப்போ பார்த்திருக்கிறோம். என்ன? ஆகவே இத்தோடு இலங்கையின் அனர்த்தங்கள் முடிவு பெறுகின்றன. சரியா? அப்ப இலங்கையில் இடம்பெறுகிற அனர்த்தங்கள் எவை என்று பார்த்திருக்கிறோம். அதில் கூடுதலாக மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு, வறட்சி, சூறாவளி, மின்னல் தாக்கம், சுனாமி போன்ற இலங்கையில் அடிக்கடி இடம்பெறுகின்ற அனர்த்தங்கள். இனி இந்த அனர்த்தங்களை எவ்வாறு மக்களை பாதுகாப்பது என்பதற்காக அனர்த்த நிறுவ முகாமைத்துவ நிறுவன அமைப்பு, அதனுடைய செயற்பாடுகள் என்ன என்றதையும் பார்த்திருக்கிறோம். என்ன அதுதான் இது. ஒன்று, அனர்த்தத்தை முன்னாய்த்தம் செய்தல், அதற்கு இழிவாக்கி கொள்ளுதல், அனர்த்தத்தை எதிர்கொள்ளுதல், பழைய நிலைக்கு திரும்புதல். இது அனர்த்த நிர்வாக முகாமைத்துவ நிறுவனத்தினுடைய முக்கியமான செயற்பாடுகள் அல்ல நிகழ்ச்சி திட்டங்கள். என இதன் அடிப்படையில் தான் மக்களுக்கும் மாணவருக்கும் பாடசாலையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களுக்கான பயிற்சிகளை வழங்கி அவர்களை பங்கேற்க செய்தல் மக்கள். விளங்குதா பிள்ளைகள்? சரியா இப்போ? ரைட். அப்போ இலங்கையினுடைய அனர்த்தங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இத்தோடு இப்பாடம் முடிவடைகின்றது. ஆனால் கட்டாய கேள்வியாக இது வேறும். நீங்கள் ஒவ்வொரு வருடமும் எதிர்பார்க்கலாம். இதை நீங்கள் நிறைவா. அடுத்ததாக இறுதியாக பார்க்கின்ற பாடம் இலங்கையினுடைய காலநிலை, உலகின் காலநிலை மாற்றங்களை அடுத்ததாக பார்த்தால் இந்த பாடம் முடிவடையும். அடுத்தது கொஞ்சம் படவேலையும் சொல்லித் தருவேன் உங்களை இதுக்கு என்று கூறி உங்களிடம் இந்த விடைபெறும் ஆசிரியர் நான் எம் இக்னேசியஸ். வணக்கம் பிள்ளை, நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.